கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 ராசிகளுக்கு அற்புதமான ஒரு டைமிங்க. ஆக்சுவலாக 3 ராசிகளுக்கு உண்மையாகவே பிரம்மாண்டமான டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் சந்தோஷத்தின் ரீதியாக பொருளாதாரத்தின் ரீதியாக பார்க்குறச்சே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி, ரிஷபம், அதே மாதிரி மகரம், இந்த 3 ராசிகளுக்கும் தனப்பிராப்தம், பண வரவுகள் தாராளமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் கொஞ்சம் நல்லா பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி 3 ராசிகளுக்கு அடுத்த ஒரு மாதத்தில் கல்யாணம் நிச்சயார்த்தம் அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அது யாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து துலாம், ரெண்டாவது கும்பம், மூன்றாவது மிதுனம். இந்த 3 ராசிகளுக்கும் கல்யாண பிராப்தம் ஏற்பட உள்ளது. இன்னொரு 3 ராசிகளுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 வந்து விருச்சிகம், நம்பர் 2 மீனம், நம்பர் 3 கடகம். இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட வேலைக்கு கண்டிப்பாக இறங்குவீங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கிரக மாற்றங்கள்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. வெறும் சந்திரன் அப்படின்னு கூடிய தினக்கோள் அவருடைய மாற்றம் தான் சிம்மத்திலிருந்து துலாத்திற்கு வரும். இந்த ஒரு வாரத்தில் அந்த ஒன்று தான் மாற்றம். மற்றபடி பலனா கிரகங்களுடைய சஞ்சாரத்தில் குரு மிருகசீரிஷ நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். காலபுருஷனுக்கு 2ஆம் வீட்டு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். மூன்றாம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரம், செவ்வாய் வந்து குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பரிவர்த்தனா யோகம் ஏற்படுகிறது. குருவுக்கும் செவ்வாய்க்கும் நட்சத்திர சாரத்தில் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுகிறது. ராகு உத்திரட்டாதி நட்சத்திர சஞ்சாரம் செய்கிறார். சனி சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இதுவும் ஒரு பரிவர்த்தனா யோகம். ராகு சனி வேலையும் சனி ராகு வேலையும் நட்சத்திர சாரம் ரீதியாக பண்ணுறது. சூரியன் புதன் கேது மூணுமே அஸ்த நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்கிறார், which is சந்திரனுடைய நட்சத்திரம்.
சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் இந்த வாரம் சஞ்சாரம் செய்வார், முதல் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். ஸோ பேசிக்கலி இதுதான் வந்து மேஜர் டாமினேட்டிங் பிளானட்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா அதில் சனி, குரு, சந்திரன், இதுதான் இந்த 3 கிரகங்கள் தான் இந்த ஒரு வாரம் என்டையர் வேர்ல்டே வந்து ஆட்டி படைக்க போகிறதுன்னு சொல்லலாம். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்துடைய சந்தோஷம் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். நிறைய பேருக்கு ஃபேமிலி பாண்டிங் சந்தோஷம் எல்லாருக்கும். நிறைய பேருக்கு வேலை மாறும். நிறைய பேருக்கு பாஸ் வந்து வேலையை விட்டு போயிடுவார், நீங்கள் அந்த பாஸோட வேலையை டேக் ஓவர் பண்ணுற மாதிரி வரும். சில பேருக்கு லோன் கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சார்ந்தது, இதெல்லாம் 100% ஜெயிக்கும். கல்யாணத்துக்குரிய பிராப்தம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் கண்டிப்பாக ஃபைனலைஸ் பண்ணிடுவீங்க. இந்த வாரத்துலேருந்து கரெக்டாக ஒரு மாதம், அதுவுமே இந்த வாரத்துலேருந்து கிக் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. எழுத்து, ஓவியம், படிப்பு சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். விட்டு போனால் பல நல்ல ஆஃபர்லாம் தேடி வரும். ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுறது. சந்தோஷம் வந்து 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90, மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாதுங்க. நிஜமா லக்னத்தில் குரு உட்காந்துருக்காரு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு. பஞ்சமஸ்தானம், அதாவது செவ்வாயிலேருந்து பார்க்கும்பொழுது பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்ந்துருக்கிறது தனப்பிராப்தத்தை உண்டாக்கும். வீடு, மனை, வாகனங்கள் வாங்க வைக்கும். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் இது நடக்கும். அப்படி இல்லைன்னா விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. நல்ல நல்ல ஆஃபர்லாம் தேடி வரும். எல்லாமே டாப் கிளாஸாக இருக்கும். மிரட்டி பல காரியங்களை முடிப்பீங்க. அதுதான் பெரிய ஒரு சக்ஸஸ். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் கேது இருக்கிறது நிறைய பேருக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸு, சின்ன சின்ன விஷயங்களில் தடை கொடுக்கறது, எக்ஸ்ட்ரீம் எமோஷன், சின்ன விஷயத்துக்கு கூட அப்படியே என்ன சொல்கிறது, சிவாஜி கணேசன் சரோஜா தேவி மாதிரி ஒரே அலும்பலாக இருக்கும். ஒரே நடிகர் மாதிரி பயங்கரமாக எமோஷனை காட்டுவீங்க. அதை மட்டும் கம்மி பண்ணிங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பயணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த வாரம். ஆனால் காசு பணத்துக்கு, சந்தோஷத்துக்கு, லோன் கிடைக்கக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த வியாபாரத்தில் நல்ல யுக்தியை கண்டுபிடிப்பீங்க. விற்க முடியாத பல விஷயங்களை வந்து விற்று முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் ரிஷபத்துக்கு. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 80% நல்லா இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் 95% இருக்கிறது. தைரியமாக இருக்கலாம். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், லக்னத்திலே செவ்வாய் நல்ல பலம் பெற்று உட்கார்ந்துருக்கார். தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லுவோம் அது செவ்வாயை.
அந்த கிரகம் ஸ்ட்ராங்காக உட்காரும் பொழுது நினைத்தது கை கூடும். நிறைய பேருக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்ந்துருக்கனால கண்டிப்பாக காதல் கை கூடும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப் அமையும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு கல்யாணத்துக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பல சங்கடங்கள்லேருந்து பேசிக்கலாக நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் கெத்தாக இருப்பீங்க. மிதுன ராசி நண்பர்கள் வந்து கொஞ்சம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டுருக்கும்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல கேது, சூரியன், புதன் இருக்குது. அதில் உங்கள் பிளானிங்லாம் கொஞ்சம் ரகசியமாக பண்ணி ஜெயிக்கிறது பெட்ரு. அதே மாதிரி வீட்டில் தாயாருடைய உடல்நிலைகளில் கொஞ்சம் அக்கறை கவனம் தேவை. நிறைய பேருக்கு மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலைமையில் ஏற்படலாம். வீட்டில் சின்ன சின்ன பராமரிப்பு செலவுகள்லாம் இருக்கும். ஆனால் அதில் பெரிய ஒரு வெற்றி என்ன, சனி செவ்வாய் ரெண்டும் சேர்ந்துருக்கு. அதாவது திரிகோணத்தின் மூலியமாக சனி சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருக்கும் போது பழைய பிரச்சனை வந்து வீட்டில் பேசி பெரிய பஞ்சாயத்தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. மிதுனத்துக்கு பேசிக்கலாகவே நல்லாயிருக்கு. கெட்டி மேளம் கட்டக்கூடிய பிராப்தம், நல்ல ஒரு வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறந்து வழங்குவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷம் வந்து 80, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமாமகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. சுக்கிரன் சந்திரன் பேசிக்கலாக சேர்ந்துருந்துன்னா பேசிக்கலாக அந்த டேட்டுக்கு வர வேண்டிய காசு பணம்லாம் வரும். தாயார் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக வீடு நிலப்பலன்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இடமாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு தூரத்துக்கு பிரயாணம் இருக்கும். வாழ்க்கை துணை எங்கேயார் ஃபேமிலியோட எங்கேயார் வெளியே போகிறது, ஒரு வாழ்க்கை துணையோடு நீங்கள் போகிறதோ இல்லையோ, இல்லை வாழ்க்கை துணை கிளம்பி வெளியே போகிறதோ, வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக அதெல்லாம் இருக்கலாம். அஷ்டமத்தில் சனி வக்கரமாக இருக்குது. சில செலவுகள் தவிர்க்க முடியாது. சில செலவுகள் கண்டிப்பாக இது தவிர்க்கலாம் அப்படின்னு நினச்சாலும் தவிர்க்க முடியாமல் சில செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா பொதுவாகவே வந்து உங்களுக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், சில பேருக்கு ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப டவுன் ஆகிறது, இதெல்லாம் இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஏற்றம் தான். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொன்று உங்களுக்கு முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் கேது தொடர்பு இருக்குன்னா நிறைய பேருக்கு டாக்குமெண்ட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். குரு பார்வை இருக்கனால அதை ரெக்டிஃபை பண்ணிடுவீங்க. நான் என்ன நினைக்கிறோம் அதை கண்டிப்பாக பண்ணியே தீர்வேன்னு ஒரே குறிக்கோள் உட்காந்துருப்பீங்க. அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த மருந்து மாத்திரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். நல்ல யோகமாக இருக்கக்கூடிய நாள் தான் இந்த வாரமே. கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு குரு பார்வை விழுவது. சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய பல பேருக்கு வந்து ப்ரமோஷன் வரலாம். சில பேருக்கு நல்ல காசு பணம் வரலாம்.
நிறைய பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய அம்சங்கள். கண்டிப்பாக இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, மொபைல் மாற்றுறது, இந்த மாதிரி எதாவது ஒன்று பண்ணுவீங்க இந்த வாரம். சுக்கிரன் சந்திரன் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால தாராளமாக அது நடக்கும். நண்பர்களோட ஜாலியாக பேசி மகிழக்கூடிய ஒரு ஸ்தானம். லாபஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கனால நண்பர்கள் மூலியமாக லாபம், எடுத்த காரியங்கள் மூலியமாக லாபம், வீடு மனை வாகனங்கள் மூலியமாக லாபம். நிறைய பேருக்கு வீடு சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. 7ஆம் இடத்துல சனி வக்கரமாக ஸ்டில் போயின்னு இருக்கனால ஸ்டில் வீட்டில் வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். சில பேருடைய வீட்டில் ஃபோன்னாலேயோ மொபைல்னாலேயோ பழைய பிரச்சனை பஞ்சாயத்துனாலேயோ கொஞ்சம் பிரிவு கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு பண்ணுங்கள். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது, 70%. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்தில் குரு பார்வை கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகம் தான். ஆக்சுவலாக லக்னத்துக்கு குரு பார்வைனா லைட் இருக்குன்னு அர்த்தம். வெளிச்சம் இருந்ததுன்னா எந்த ரோட்டில் போகணும்னு தெரியும்ல. அந்த மாதிரி பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஆக்சுவலாக வெளியே வந்துட்டு இருக்கீங்க மெதுவாக. நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். சில பேருக்கு மூளை சம்மந்தப்பட்ட, தலை சம்மந்தப்பட்ட, முடி சம்மந்தப்பட்ட கெமிக்கல் இம்பேலன்ஸு, உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ் இதெல்லாம் இருந்துட்டுருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிடும். மாத்திரை மருந்து சாப்பிட வேண்டியதான், வேறு ஆப்ஷனே கிடையாது. 10ஆம் இடத்துல செவ்வாய் தொடர் இருக்கனால வீடு, மனை, வாகனங்கள், பத்திரப்பதிவு, மீடியா, டிரான்ஸ்ஃபரு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கட்டுமான தொழில், டெக்னாலஜி பேஸ்ட் தொழில், விவசாய தொழில், இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. 2ஆம் இடத்துல இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துருப்பாங்க. நல்லா பேசுவீங்க, சூப்பராக பேசுவீங்க, நல்ல காசு பணம் சேரும். கண்டிப்பாக நல்ல நகை வாங்கக்கூடிய, ஆடம்பரமான விஷயங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். அதற்கு திரிகோணத்தில் 6ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்குது. ஸோ வக்கர நிவர்த்தி ஆற வரைக்கும் பகை கண்டிப்பாக இருக்கும். யாரோ ஒருத்தர் பகையாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுறது பெட்ரு. கன்னி ராசிக்கு சனி வக்கரமாக போகிறதுனால கண்டிப்பாக பஞ்சாயத்துகள் வரும். அந்த வந்த பஞ்சாயத்தை கரெக்டாக முடிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமிகபிளாக போகிறது நல்லது. லக்னத்துக்கு சூரியன் புதன் கேது இருக்கிறது, குரு பார்வை கிடைக்கிறதுனால நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. நம்மளுடைய பேச்சு கமிட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். ஏன்னா செலவு கொஞ்சம் அதிகமாக மாதிரி நிலைமை வந்துடும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ராஜேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி ஒரு 80% இருக்குது, நல்லாயிருக்கு. துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பழைய வீடு, பழைய வண்டி, பழைய வாகனம் இதெல்லாம் விற்கணும்னா விற்றலாம், வாங்கணும்னா வாங்கலாம். நிறைய பேருக்கு கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், பழைய வீடாகட்டும், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம் இருக்குது. லக்னத்துக்கு சுக்கிரன் சந்திரன் ரெண்டும் சேரும் பொழுது 100% நிறைய பேருக்கு பாப்புலர் ஆவீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், நல்ல செலவுகள், இதெல்லாம் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் நடக்கும். 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக நிறைய பேர் ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்திலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும்.
வீட்டில் அண்ணன் தம்பி மூலியமாக ஏதாவது பிரச்சனை பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஆனால் மனசு மட்டும் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்க பெரிய பாதிப்புகள் கிடையாது. மோர் ஆர்லெஸ் இந்த வாரம் வந்து உங்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருக்கறனால நிறைய நல்ல விஷயங்கள் சாதகமாகவே நடக்கும். வரையஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கனால நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, 75% நல்லா இருக்குது. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கரம் பெற்றிருக்கு 4ஆம் இடத்துல. அந்த ஒரு திரிகோணத்தில் செவ்வாயும் இன்னொரு திரிகோணத்தில் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது. 4, 8, 12 கூடிய பாவங்கள் செயல்படும் பொழுது அது நல்லா வலுத்திருக்கிறதுனால நிறைய பேர் கிரெடிட் கார்டெலாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஃபிக்ஸட் டெபாசிட் ஏதாவது போடலாமா, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த மாதிரி எண்ணெல்லாம் வரும். லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், புதன் தன்னுடைய வீட்லேயும் கேத்துவோடையும் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு. குரு பார்வை இருக்கிறனால எல்லாமே லாபம் தான். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். காத்திருந்து காத்திருந்து கண்ணெலாம் பூத்துருச்சுங்கிற மாதிரி இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிருக்கக்கூடிய நல்ல நண்பருடைய தொடர் கிடைக்கு. உங்கள் நண்பர் திரும்பி வருவார். நல்ல ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஷிப் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள். அரசியல்வாதிகளுக்கு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மூத்த பசங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். இந்த வாரமே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஒரு விஷயத்தையுமே எண்ணி எண்ணி பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய நிலைமைகளில் இனிமேல் எதையும் பார்க்க வேண்டியதில் தைரியமாக பண்ணலாங்கிற மாதிரி ஓடும். உடம்புல ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்குது, குறைச்சிக்கணும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். சில பேருக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட வஸ்துக்கள் பிரச்சனையாகி சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பழையசாக வாங்கியிருக்கீங்களோ இல்லை பழைய ஜாமான் எதாக இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். அது கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது நல்லது. சில பேர் புதுசாக ஏதாவது வாங்குறதுக்கும் பிராப்தம் இருக்குது. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் வீடுனா வாழ்க்கை துணைக்கு வாங்கி தர வேண்டிய எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் நடக்கும். பெரிய பாக்கியம், பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் வராது, தைரியமாக இருக்கலாம். ஸோ பேசிக்கலி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 75% சந்தோஷமும் 80% பொருளாதார ஏற்றமும் இருக்கப்படுது. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிற ஒரு திரிகோணத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கனால வீடு, நிலப்புலன்கள், உடம்பு ஹீட்டு, இளைய சகோதரன் சகோதரிகள் இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு வீடு மாறுறது, இடம் மாறுறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு. கண்டிப்பாக வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, நல்லா வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. செகண்ட் ஹேண்டாக வாங்கிக்கிறது நல்லது. அப்படின்னா ஆல்ரெடி வந்திருக்கும், அது வேண்டான்னு விட்டுருப்பீங்க, அதை வாங்கிப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக விற்கணும்னு ட்ரை பண்ணக்கூடிய பல விஷயங்கள் விற்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். அதனால் இந்த காலகட்டங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கனால வேலையில் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இருக்குது. சூரியன் புதன் கேது இருக்கிறனால பொதுவாகவே கால் முட்டி நரம்புகள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை பாதிப்பு வரலாம். சில பேருக்கு ஸ்கின் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும், கவனமாக இருக்கணும்.
சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி 75-75% இருக்கிறது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சனி வக்கரம், 6ஆம் இடத்துல செவ்வாய். இந்த டைம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வீடு வாங்குறதோ நிலம் வாங்குறதோ லோன் வாங்குறதோ இதுதான் இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா நிறைய பேருக்கு சர்ஜரி மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், காம்ப்ளிகேஷன்ஸ், சில பேருக்கு ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாமல் இஷ்யூஸ், இதெல்லாம் ஓடின்னு இருக்கும். செவ்வாய் சனி காம்பினேஷன் நல்ல காம்பினேஷன் கிடையாது. எப்படி இருந்தாலும் இன்னொரு அட்லீஸ்ட் 15th of October வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் போடக்கூடிய பணமாகட்டும் இதெல்லாம் கொஞ்சம் பழைய வீடு பழைய இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்பொழுது வாங்குறது பிரச்சனை கிடையாது. ஸ்ட்ரெயிட் சனியாக இருந்ததுன்னா புதுசில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சனி வக்கரமாகும்போது இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நம்ம பேச்சுனால ஒரு சில பேருக்கு பிரச்சனை வரலாம். ஆனால் இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாகவே உங்கள் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக ஓடும். கோபதாபங்கள் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கனால நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படும். பழைய பார்ட்டி மூலிமா அல்லது பழைய நண்பர் மூலிமா பழைய ஆஃபீஸ் ஃப்ரெண்டு மூலிமா பழைய வேலைக்கு இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஸோ ரொம்ப முக்கியமாக பகை மட்டும் பாராட்ட வேண்டாம். நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள், சில பேருக்கு ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டு கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் மெதுவாக ஹேண்டில் பண்ணணும். அது ஜாதகங்களில் பார்க்கும்போது சொல்ல முடியும். இந்த ஒரு டைமிங்கில் ஆக்சுவலாக அந்தளவுக்கு சாதகமாக இல்லை, கொஞ்சம் பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் அகோர வீரபத்ரர்னு ஒரு சுவாமி இருக்கார். அவரை வந்து செவ்வாய்க்கிழமை மத்தியானம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வணங்குனீங்கன்னா பிரச்சனைகள் சால்வ் ஆகும். சந்தோஷமும் சரி பொருளாதார ஏற்றமும் சரி 70-70% நல்லாயிருக்கு. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. உடம்பு வந்து ஹீட் ஆகிறது, ஜுரம் வர்றது, அம்மா போடுறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் லக்கு பயங்கர ஃபேவர் பண்ணுங்க. ஏன்னா பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல சுக்கிரன் படு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். கண்டிப்பாக புது வண்டி வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு மறுமணம் நடக்கும். ஃபஸ்ட் மேரேஜில் இஷ்யூ ஆகிடுதுன்னா செகண்ட் மேரேஜ் கிளியர் ஆகிடும். உடம்பு பாதிப்புகள்லேருந்து முழுசாக வெற்றி வருவீங்க, வெளியே வருவீங்க. நிறைய பேருக்கு அரசியல் பிரவேசம் ஏற்படும். அரசியலில் பெரிய பதவிகள் கொடுக்கும். நிலப்புறங்கள் சார்ந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், சிவில் இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை இல்லாத கஷ்டப்படக்கூடிய தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் ஏற்படும். இந்த மாதிரி கும்பராசி நண்பர்களுக்கு எதெல்லாம் விட்டு போயிருந்ததோ அதெல்லாம் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். 80-80% நல்லா இருக்கிறது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், விரயஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கு. சொன்னால் வீடு வந்து ரெடி பண்ணிடுறது, இனோவேஷன் பண்ணுறது, பிளானிங்லாம் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கிறது, பழைய விஷயத்தெல்லாம் முடிக்கணும்னு ஒரு குறிக்கோளோட செயல்படுறது. 8ஆம் இடத்துல சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கிறது. 8ஆம் இடத்துல பொதுவாக சுக்கிரன் வலுப்பெறும்பொழுது 100% தனப்பிராப்தம் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர் பண வரவுகளை கொடுக்கும், பெண்கள் மூலியமாக லாபத்தை கொடுக்கும், பெண்களுக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், ஆண்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், அவசியமில்லாத காரியங்கள், தூக்கமின்மை இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. முனீஸ்வரன், ஐயனார் இந்த மாதிரி சுவாமியை வழிபாடு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறையா பேருக்கு இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸும் வந்தாலும் பணம் நிறையா சேரக்கூடிய அம்சங்கள் இருக்குது. 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு கவர்மெண்ட் அல்லது மெடிக்கல் இருக்கக்கூடிய வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வாரத்தில் பார்க்க வேண்டியது முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத யாத்திரையாக முனீஸ்வரன் அல்லது ஐயனார், கருப்பு சுவாமி இந்த மாதிரி கோவில்களுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி நல்லாயிருக்கும். சந்தோஷம்னு பார்த்தோன்னா 70, பொருளாதார ஏற்றம் 90, மற்றபடி நல்லாயிருக்கும். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது மகாலய பட்சம் முடிஞ்சது, நவராத்திரி ஆரம்பிச்செடுத்து. உங்கள் லைஃப்பில் நவராத்திரிகளில் நம்ம செய்யக்கூடிய பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, இந்த சுமங்கலிகளுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் கரெக்டாக பண்ணான்னா போகிறோம், உங்கள் லைஃப்பில் குழந்தைகளுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும், அவங்க ஒய்ஃப் நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு அந்த சுக்கிர தோஷம்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு டைமிங் நவராத்திரி. இந்த நவராத்திரிகளில் பொதுவாக அந்த 9 நாட்களுமே நல்ல நாட்கள் தான். அதனால் அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். வீட்டில் டெய்லியும் வந்து கொலு வச்சு சுவாமிக்கு, கொலுங்கிறது என்னென்னா இந்த சுவாமியை வந்து உங்கள் வீட்டில் ஆவாகனம் பண்ணி உட்கார வச்சுருக்கேன்னு அர்த்தம். அது கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னாவே உங்கள் லைஃப் நல்லா மாறும். இன்னொன்று, நம்மளுடைய சம்பிரதாயத்தை தொடர்ந்து எல்லாருமே கடைபிடிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். அனைவருக்கும் இந்த வாரம் எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்திக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.